பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றவரு சங்கி அப்படிலாம் சொல்லி சொல்லியிருந்தீங்க எனக்கு தெரிஞ்சவரே ஒருத்தர் அவர் வந்து ஒரு கவுன்சிலர் அவர் வந்து என்ன கேட்கிறாரு என்ன தம்பி நீங்க போய் பிஜேபி போய் பிரச்சாரம் பண்ண போயிட்டீங்க அப்படின்னு நீங்க ஒரு கட்சியில இருந்தீங்கல்ல நீங்க என்ன பண்ணிருக்கணும் உள் சுரேஷ் இருக்காரு அவரை கூப்பிட்டு பிரச்சாரம் பண்ண சொல்லாமா அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல நீங்களும் உதவி பண்ண மாட்டீங்க கூப்பிடறாலையும் கெடுக்கிறீங்க அப்படித்தானே எவ்வளவு கட்சிகள் இருக்கு எல்லா கட்சியிலும் என் நண்பர்கள் தான் திமுக அதிமுக பாமக விடுதலை சிறை கட்சியில உங்களுக்கு தெரியுது உல் சுரேஷ் வந்து ஒரு ஒரு பிரசாரம் பண்றதுக்கு ஒரு இடத்துக்கு போனாங்க அந்த இடத்துல ஒரு மாசு இருக்கும் அவரை அவரை ஓட்டு கேட்க இவரை பார்த்தோமே நிறைய பேர் ஓட்டு போட வருவாங்க இவர் போற இடத்துல ஒரு கூட்டம் சேரும் அப்படின்றது உங்களுக்கு தெரியுது அப்போ நீங்கள் இந்த கட்சியில் உள்ளவங்க என்ன பண்ணிக்கிட்டோம் குரு சுரேஷை கூப்பிட்டு நம்ம கட்சியில் பிரச்சாரம் பண்ண செய்வோம் அப்படின்னு சொல்லி செஞ்சிருக்கணுமா இல்லையா நீங்கள் அதை செய்யக்காராம் நான் போனதுக்கு போனதுக்கப்புறம் புயோ வீலும்மா பிகாமி போயிட்டா பிகாமி போயிட்டேன் நீங்க கூப்பிட்டிங்களா என்ன நீங்க கூப்பிட்டீங்கன்னா நான் வந்திருப்பேன் எனக்கு அவ்வளோ ஆர்வமாக இருக்குது நீங்கள் அதை செய்யாமல் ஆ அதை செய்யாமல் நீங்கள் அரசு அதுக்கு போயிட்டீங்க அதுவும் ஒரு கட்சி தாங்க புதுங்களா இதுக்காக நான் பிஜேபிக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்ல வல்ல என்ன மதிச்சு கூப்பிட்டாங்க புரியுதுங்களா சுரேஷ் சுரேஷன் அந்த இடத்துல ஒரு கிராம இருக்கும் எந்த வேட்பாளர் இருக்கு அவரு ஓட்டு கேட்டு வர்றாரோ அந்த வேட்பாளர் ஜெயிப்பாரு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அதனால என்ன கூப்பிட்டாங்க நான் சந்தோஷமா போனேன் நீங்க கூப்பிட்டாதான் நான் வந்திருப்பேன் வரமாட்டேன்னு சொல்ல மாட்டேன் உங்கள் வீட்டு பிள்ளைதான் சுரேஷ் போனதுக்கு அப்புறம் நீங்க வந்து அதுக்கு போயிட்டீங்களே அதுக்கு போயிட்டீங்களே அப்படின்னாங்க நான் என்னத்த சொல்றது

உங்க எதுக்கு வந்து நான் தெரிவிக்கணும் அப்படின்றதுனால இன்னொரு பிரஸ் மீட்ல எல்லாம் ரெடியானதுக்கு அப்புறம் கண்டிப்பா சொல்லுவேன் கூல் சுரேஷ் கட்சி சிஎஸ்கே கட்சி வருவது உறுதி அதுல எந்த மாற்றம் கருத்தும் இல்ல நேற்று கூட நான் ஒருத்தருக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்தேன் அது வந்து சில பேர் சொன்னாங்க கட்சி ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னு கட்சி ஆரம்பிக்க போறது உறுதி ஆனால் நான் செய்யும் உதவி வந்து அதை நேரத்தில் செய்யல இரண்டாயிரத்துல இருந்து செஞ்சுட்டு இருக்கேன் குறைஞ்ச முன்னூறுக்கும் மேற்பட்ட ரத்ததான தான முகாம்களை நான் நடத்திருக்கேன் கொரோனா நிலத்துல எல்லாருமே உதவி செஞ்சாங்க கொரோனா நிலத்துல நான் செஞ்ச உதவியை நான் சொல்ல வரல ஆனால் அதுக்கு முன்னாடியே ரத்த தான முகாம்கள் நடத்தி இருக்கேன் முன்னூறுக்கும் மேற்பட்ட ரத்த தான முகாம்கள் மழை காலத்துல நிலவங்கள் கசாயம் அதுவும் இல்லாம பல மருத்துவ உதவிகள் இன்னொரு விஷயம் தெரியுங்களா நான் ஒரு ஒரு பொய் ஒன்னு சொல்லிட்டேன் நேரத்துல நீங்க கேட்டதுனால நான் ஆதரவு சொல்றேன் என்னோட பிளட்டு வந்து ஏபி பாசிட்டிவ் நூத்துல அஞ்சு தான் அந்த ரத்தம் இருக்கும் டாக்டர் வந்து என்ன சொல்லிருக்காங்க சார் நீங்க வந்து ரத்த தானம் பண்ணாதீங்க யாரா கேட்டா மட்டும்தான் உங்க ரத்தத்தை கொடுக்கணும் ஏன்னா உங்களோட வந்து ஏபி பாசிட்டிவ் அது வந்து நூத்துல அஞ்சு பேருக்கு மட்டும்தான் இருக்கும் அதனால நீங்க வந்து ரத்தத்தை வந்து தேவைப்படுவருக்கு மட்டும்தான் கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க அப்படி இருக்கும் கூலி சுரேஷ் நண்பர்கள் நற்பணி மண்டலத்துக்கு ஏதாவது போன் வந்துனாங்க நானே போய் பிளட்டு கொடுப்பேன் அப்ப டாக்டர் கேட்கும் போது நான் சொல்லுவேன் மூணு மாசத்துக்கு முன்னாடிதாங்க கொடுத்துருக்கணும் இப்ப கொடுத்தீங்க அப்படின்னா ரெண்டு மாசத்துல எல்லாம் கொடுத்துருக்கேன்

கண்டிப்பாக சிஎஸ்கே கட்சி வருவது உறுதி உருள் சுரேஷ் கட்சி வருவது உறுதி முழுதாக்க நீங்களாக ஓட்டு போடுங்க உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சுரேஷ் கட்சிக்கு ஓட்டு போடுங்க கண்டிப்பாக ஜெயிப்பேன் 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 மக்களுக்கு நன்மைகள் செய்து தான் இருக்கும் இணைவாரோ இல்லையோ கண்டிப்பாக எனக்காக சப்போர்ட் பண்ணுவார் புரியுங்களா அதாவது என் கட்சியில் இணைஞ்சி தான் வந்து பணியாற்றணும் அப்படிங்குறது இல்ல அவருடைய ஆதரவு கண்டிப்பாக எனக்கு இருக்கும் ஏன்னா இன்னைக்கு நான் நிலைமையில இருக்கேன் அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் என் நண்பன் சந்தானம் தான் இன்னொன்னு இந்த சிஎஸ்கே கட்சி இது வந்து நம்ம விஜய் சார் கூட தமிழக வெற்றி கூட இணைந்து இந்த புல் சுரேஷோட கட்சி சிஎஸ்கே கட்சி இணைந்து பணியாற்றும் அவங்க விருப்பப்பட்டால் விஜய் சார் விருப்பப்பட்டால் இந்த புல் சுரேஷ் கட்சி வந்து அவங்க கூட சேர்ந்து பணியாற்றும் அப்படி பணியாற்றினாக்க விஜய் சாருக்கு பிளஸ் ஆயிருக்கும் அது ஒருவேளை சுரேஷ் கட்சி தேவையில்லை அப்படின்னு அவங்க நிராகரிக்கப்பட்டால் அது இந்த குல் சுரேஷ்க்கு பிளஸ் அமையும் புரிதுங்களா விரைவில் அதற்கான அறிவிப்பு வரும் என்னது என்னுடைய தந்தை மாதிரி புரிதுங்களா என்னோட கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் என்னுடைய கோட்பாடு என்ன என்னோட நிலை என்ன அப்படின்றத நான் கண்டிப்பாக உங்களுக்கு முன்னாடி வந்து நான் தெரிவிப்பேன்